எல்லா பிணிகளையும் விட இந்த பசி பிணி மிகவும் கொடுமையானது என்பதை இரண்டே வரிகளில் உலகத்திற்கு உணர்த்திய மகா கவிஞன் என்று தஞ்சை ராமையாதாஸை கலைவாணர் மனமாற பாராட்டினார். thanjai ramaiya das ஆரம்பத்திலிருந்தே தான் திரைப்பட பாடல்கள் எழுதுவது சாதாரண மக்களுக்குத்தான், அவர்களை குஷிப்படுத்தத்தான் என்றும் இதுவே எனது முக்கிய வேலை என்பதிலும் அவர் தெளிவாகவும் துணிவாகவும் இருந்து வந்தார். இந்த நிலையில் வசனகர்த்தா ஒருவர் தஞ்சை ராமையாதாஸை கிண்டலும் கேலியும் செய்து ஒரு பத்திரிகையில் எழுதிவிட்டார். அவரை அழைத்த thanjai ramaiya das, நல்லா தான் என்னை திட்டி இருக்கே தம்பி, ஆனா சினிமா என்ன தமிழ் வளர்ச்சி கழகமா? இங்க என்ன சங்க பலகையா வச்சிருக்கான் என் புலமையை சோதிக்க என்று கூறிவிட்டு, ஆசிரியப்பா வெண்பா விருத்தம் கட்டளை கலைத்துறை கழி நெடிலாடிய ஆசிரிய விருத்தம் என எல்லாம் எனக்கு எழுத தெரியும். ஆனா அதை எழுதவா நான் சினிமாவுக்கு வந்திருக்கேன்? வேட்டியை வரிஞ்சு கட்டிக்கிட்டு நாலு நாள் டிக்கெட்டு வாங்கி தரையில உட்காரறான் பாரு, அவனை நான் குஷிப்படுத்தணும், அதுக்குத்தான் எனக்கு காசு கொடுக்கறாங்க. அந்த தரை மகா ஜனங்களுக்கு தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு என்று எழுதாம வண்டார் குழல் பூச்செண்டாட அழகு கொண்டாட என்றா எழுத முடியும் என்று கூறினார். மேலே பறக்கும் ராக்கெட்டு மின்னல் பூச்சி ஜாக்கெட்டு என்ற பாடலை அன்பு எங்கே என்ற படத்திற்காகவும், தாராபுரம் தாம்பரம் உன் தலையிலே கனகாம்பரம் என்ற பாடலை மக்களை பெற்ற மகராசி என்ற படத்திற்கும், முக்காலம் காலம் ஒன்று உன் அக்காலம் நானும் ஒன்று என்ற பாடலை மணாளனே மங்கையின் பாக்கியம் என்ற படத்திற்கும், தூத்துக்குடி சாத்துக்குடி என்ன கொஞ்சம் ஏத்துக்கடி என்று திரையரங்கின் முன் வரிசையில் ரசிகர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து thanjai ramaiya das அவர்கள் எழுதிய பாடல்கள் ஏராளம். இதே போக்கில் அவருக்கு அபரிமிதமான வெற்றியை தந்த பாடல் ஜாலிலோ ஜிம்கானா என்று அவர் அமர தீபத்திற்கு எழுதிய பாடலாகும். ஜிம்கானா ஜனங்கள் விளையாடுவதற்கு கூடும் இடம் என்று சென்னை பல்கலைக்கழக தமிழ் அகராதி இதற்கு பொருள் கூறுகின்றது. ரவுண்டானா என்பது நான்கு சாலைகள் சந்திக்கும் இடமாகும். இப்படி ஜாலியான பாடலுக்கு அர்த்தம் எல்லாம் எதற்காக என்ற எண்ணத்தில் எழுந்த பாடல் என்றாலும் அது அடைந்த பிரபல்யத்தின் பயனாக ஹிந்தியிலும் கூட இதே மெட்டு கையாளப்பட்டது. ஐம்பதுகளின் இரண்டாம் பாதியிலும் thanjai ramaiya das ஏகப்பட்ட பாடல்கள் எழுதி கொண்டிருந்தார். அக்காலகட்டத்தின் பல வெற்றி படங்களின் அனைத்து பாடல்களையும் thanjai ramaiya das புனைந்தவையாகும். சான்றுக்கு ஜி ராமநாதன் இசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவந்த வணங்காமுடியை சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் thanjai ramaiya das நோய்வாய்ப்பட்டார். பட தயாரிப்பாளர் ஆதி நாராயண ராவ் அவர்களின் வற்புறுத்தலின் பேரில் படுக்கையிலிருந்து கொண்டே அடுத்த வீட்டு பெண்ணுக்கு பாடல் எழுதினார்.
இந்துஸ்தானியை அஸ்திவாரமாக கொண்டு பல இசைகளை பயன்படுத்தி நல்ல மெல்லிசை அமைக்கும் திறன் படைத்தவர் ஆதி நாராயண ராவ். எனவேதான் நகைச்சுவை நிரம்பிய ஒரு இசை சித்திரத்தின் சங்கீத வண்ணங்களை thanjai ramaiya das தன் பாடல் வரிகளால் கொண்டு வர முடிந்தது. காலங்காலமாய் காதலியின் பார்வைப்பட்டு காயப்பட்டு போன காளைகள் காதலர்கள் சொல்லும் பல்லவிதான் கண்ணாலே பேசி பேசி கொள்ளாதே, மாலையில் மலர் சோலையில் கண்களும் கவி பாடுதே, வனிதாமணியே ஆகிய பாடல்களாகும். அடுத்த வீட்டு கவிஞராகவே இன்று thanjai ramaiya das வந்து வந்து போகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் ஸ்ரீவல்லி thanjai ramaiya das வசனம் பாடல்களோடு வெளிவந்தது. இதில் பதினெட்டு பாடல்களையும் அவரே எழுதினார். T R Mahalingam, Sirkazhi Govindarajan, T M S ஆகியோர் பாடியுள்ளனர். தன் வாழ்நாளின் இறுதிப் பணியாக திருக்குறளை பாட்டாக்கினார். கிருஷ்ணமூர்த்தி பிள்ளை என்பவர் ஸ்வரப்படுத்திய அப்பாடல்களை எம்.ஜி.ஆர் வெளியிட்டார். இத்தனை பெருமை கொண்ட thanjai ramaiya das அவர்களுக்கு மலைக்கள்ளனில் பாட்டு எழுதும் வாய்ப்பு கிட்டியது. அவரும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பல்லவியை எழுதினார். அதன்பின் எழுந்த கருத்து வேற்றுமை காரணமாக அவர் விலகிச் சென்றார். ஆனால் எம்ஜிஆருக்கு இந்த பல்லவி மிகவும் பிடித்திருந்தது. எனவே இந்த பல்லவியை கொண்டு கவிஞர் ஐயாமுத்துவை வைத்து இந்த பாடலை எழுதலாம் என்று யோசனை சொன்னார். இது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஒரு வித்தியாசமான படம் திரைக்கு வந்தது. பெயர் கூண்டுக்கிளி. சிவாஜியும் எம்ஜிஆரும் நடித்த ஒரே படம் அது. மேக்கப் இல்லாத முகங்களையும் நிஜங்களையும் காட்டிய இயக்குனர் ராமண்ணாவுக்கு இந்த படம் பெரிய வெற்றியை தரவில்லை. ஆனால் இந்த படத்தில் புரட்சி எழுத்தாளர் விந்தன் அற்புதமாக மூன்று பாடல்களை எழுதியிருந்தார். அதில் ஒன்றுதான் கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளி ஆக்கிவிட்டு கெட்டி மேளம் கொட்டுவது சரியா தப்பா, சரியா தப்பா, கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளி ஆக்கிவிட்டு கெட்டி மேளம் கொட்டுவது சரியா தப்பா, சரியா தப்பா எனும் பாடல். நாட்டுப்புற பாணியில் அமைந்த இந்த பாடலை அழுத்தம் திருத்தமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் டி எம் சௌந்தரராஜன் பாடியிருந்தார். நடிகர் திலகம் சிவாஜிக்கு டி எம் எஸ் பாடிய முதல் பாட்டும் இதுதான். இதனை கேட்டுவிட்டு தான் எம்.ஜி.ஆர் அவர்கள் மலைக்கள்ளனில் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் என்ற பாடலையும் டி எம் எஸ் தான் பாட வேண்டும் என்று பரிந்துரையும் செய்தார். thanjai ramaiya das பல்லவியை மட்டும் எழுதி அதை கோவை அய்யாமுத்து அவர்கள் முழுமைப்படுத்தி எம்.ஜி.ஆர் அவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட டி எம் சௌந்தரராஜன் பாடிய மலைக்கள்ளன் படத்தில் வரும் பாடல் இது. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார், இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார், சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி எத்தனை காலம்தான், இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பேர்களே இல்லாமல் செய்வோம். கருத்தாக பல தொழில் பயிலுவோம், கருத்தாக பல தொழில் பயிலுவோம், ஊரில் கஞ்சிக்கில்லை என்ற சொல்லினை போக்குவோம். எத்தனை காலம்தான், இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. ஆளுக்கொரு வீடு கட்டுவோம், ஆய கலைகள் சீராக பயிலுவோம். ஆளுக்கொரு வீடு கட்டுவோம், ஆய கலைகள் சீராக பயிலுவோம். கேளிக்கையாகவே நாளினை போக்கிட கேள்வியும் ஞானமும் ஒன்றாக திரட்டுவோம். எத்தனை காலம்தான், இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே. கோவை ஐயாமுத்துவை கொண்டு பாடலை முடிக்கலாம் என்று எம்.ஜி.ஆர் சொன்னவுடன் மலைக்கள்ளன் இசையமைப்பாளர் எம் எஸ் சுப்பையா நாயுடு அவர்கள் கோவைக்கு சென்று வயலிலே உழுது கொண்டிருந்த ஐயாமுத்துவை விவசாய கோலத்திலேயே அழைத்து வந்து மேற்காணும் பாடலை எழுதச் சொன்னார். கோவை அய்யாமுத்து கடுமையான உழைப்பிற்கு பேர் போன கொங்கு நாட்டின் கோவை மாநகரில் மிகச் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். சிறந்த எழுத்தாளர். எண்ணற்ற கட்டுரைகள், கவிதைகள் எழுதியுள்ளார். சிறுகதைகள், நாடகங்கள் ஆகியவற்றையும் எழுதியுள்ளார். கஞ்சன் என்ற திரைப்படத்திற்கு கதை, வசனம், பாத்திர படைப்பு, காட்சியமைப்பு, பாட்டு ஆகியவற்றை எழுதியதோடு அப்படத்தை இயக்கியமுள்ளார் கோவை அய்யாமுத்து. ஒன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் டி கே சண்முகம், மபொசி ஆகியோர் கஞ்சன் படத்தை பார்த்துவிட்டு மிகவும் மகிழ்ந்து பாராட்டினர். தமிழர் நாட்டிலே தமிழர் ஆட்சியே தடைத்தடச் செய்யடா தமிழா என்று கஞ்சன் படத்தில் வருகின்ற கோவை ஐயாமுத்துவின் பாடலை அவ்விருவரும் விரும்பி வரவேற்றனர். கோவை அய்யாமுத்து வியாபாரம், விவசாயம், இராணுவ பணி, கதர் உற்பத்தி, சட்ட மறுப்பு இயக்கம், மேடை பிரசங்கம் என எல்லா துறைகளிலும் பங்கு கொண்டு அவற்றில் வெற்றி கொடி நாட்டியவர். ஒருமுறை சத்யா ஸ்டுடியோவின் ஒப்பனை அறையில் சிவாஜி அவர்கள் இந்த உலகினில் இருக்கும் மாந்தருள் ஏழுடையோன் எங்கள் தமிழன் என்று கோவை அய்யாமுத்து எழுதிய பாடலை பாடிக்கொண்டிருந்தார். இப்படியெல்லாம் நல்ல பாட்டு இப்போ எங்கே வருது என்று கவிஞர் வாலியிடம் ஆதங்கப்பட்டு கொண்டார். இத்தனை சிறப்புக்குரிய கோவை ஐயாமுத்துவை மலைக்கள்ளனில் பாடல் எழுதச் செய்தது எம்.ஜி.ஆர் அவர்களின் சிறந்த தேர்ச்சியும் தேடலும் அல்லவா?